வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து மிகவும் முக்கியமான ஒரு டாபிக். அதாவது மரண படுக்கையில் படுத்திருக்கிறவங்களையும் உயிரோடு கொண்டு வரக்கூடிய ஒரு மருத்துவ ரகசியந்தாங்க இந்த காய்கறி சூப்பு. அதாவது நம்ம கோடி கோடியாக காசை கட்டி செலவு பண்ணி மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் நம்ம டாக்டரே வந்து நம்மளை கைவிட்டாலும், ஆனால் இந்த காய்கறி சூப்பு பல உயிர்களை வந்து உயிர் தெழுந்து கொண்டு வந்திருக்குது. அதாவது மரண படுக்கையில் படுத்திருந்தவங்களையும் எந்திரிச்சு நடமாட செஞ்சுருக்குது. பல அதிசயங்களை செஞ்சுருக்கு இந்த காய்கறி சூப்பு. அதில் என்னென்ன காய்கறிகள் வந்து செஞ்சு சேர்த்து சாப்பிட்லாங்கிறதையும், அது எப்பெல்லாம் சாப்பிட்றோம், அதோட சயின்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உண்மையான ஸ்டோரியையும் நம்ம பார்க்கலாம். யாரை வந்து இது காப்பாத்துச்சு, அதாவது டாக்டரே அவங்களுக்கு வந்து குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னவங்களை எழுந்து நடமாட வச்சிருக்குது இந்த காய்கறி சூப்பு. நம்மளே நிறையா செய்திகள் வந்து காது வழியாக கேட்டிருப்போம். நல்லா இருந்திருக்கு, திடீர்னு வந்து காலில் வந்து கால் அடிபட்டிருக்கும். திடீர்னு ஒரு பைக்கில் போயிட்டுருக்கும் போது பைக் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கும், அதனால கால் அடிபட்டிருக்கும். ஸோ வந்து காலுக்கான அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஹாஸ்பிட்டலில் கொடுத்துருப்பாங்க. கொடுத்து கொஞ்சம் நல்லானோன்னா வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு டாக்டர் என்ன சொல்லுவார்னா, இந்த காய்கறி சூப்பை வந்து கொடுங்க, அப்போ தான் வந்து இந்த காலில் உள்ள எலும்பு வந்து கூடி உங்கள் பையனால் நல்லா நடக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா பேரோட இதை கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து உண்மைதாங்க. அந்த காய்கறி சூப்புக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது, அந்த காய்கறி சூப்புக்கு அவ்வளவு சத்து இருக்குது. ஸோ அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் உடம்பு எப்பவுமே உடல் சோர்வாக இருக்கீங்களா? சக்தி வந்து குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கா? திடீர்னு உங்களுக்கு ஒரு காய்ச்சல் வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய உடம்பு வந்து பழைய நிலைமைக்கு திரும்பாமல் ஒரு நோய் பிடிச்ச மாதிரியே ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கா? அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த சூப்பை வந்து நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுடைய உடம்பு புதுசாக உயிர்ப்பிக்கக்கூடும். ஸோ இந்த காய்கறி சூப்பை நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம உடல் தினசரி
வேலையாலையும் மன அழுத்தத்தாலையும் நஞ்சு உணவுகளாலையும் பாதிக்கப்படுது. இதனால் முக்கியமாக பாதிக்கப்படுறது நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம், அதாவது நோய் எதிர்ப்பு சக்திக்கான மண்டலம் வந்து பாதிக்கப்படும். அந்த மசில்ஸு, போன்ஸு இது எல்லாமே வந்து பாதிக்கப்படும். இந்த நரம்புகள் எல்லாமே பாதிக்கப்படும். அதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரியான காய்கறிகள் சூப்புகளை எடுக்கும் பொழுது நம்மளுக்கு முழு சக்தியும் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, உடலில் நம்மளுக்கு 70% வரைக்கும் தண்ணீர் வந்து இருக்கும். நோய்க்கு பிறகு நம்மளுடைய உடல் நிறைய புரோட்டீன்ஸு, மினரல்ஸு, விட்டமின்ஸ் இது எல்லாமே வந்து லாஸ் ஆக ஆரம்பிக்கும். அது ஒரு டைம் நம்மளுக்கு வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உடலில் உள்ள சத்துக்கள் எல்லாமே நம்ம உடம்பை விட்டு போயிடும். அதனால தான் நம்ம வந்து எப்போவுமே நோய்வாய்ப்பட்டு நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு வந்து நம்ம வந்து சாப்பாடு மாதிரி இல்லாமல் லிக்யூடாக, தண்ணியாக, சாலிடாக இல்லாமல் தண்ணியான நியூட்ரிஷன் இருக்கக்கூடிய சூப்புகளை வந்து நம்மளுடைய உடல் வந்து வேகமாக அப்சார்ப் பண்ணும். ஸோ அதனால தான் நம்ம காய்கறிகளை சாப்பிட்றத விட காய்கறி சூப்பாக வந்து நம்ம சாப்பிட சொல்கிறோம். இப்போ புரிஞ்சுதா? சூப்பாக சாப்பிடும் பொழுது நம்மளுடைய உடல் வந்து வேகமாக அந்த நியூட்ரிஷன்ஸ் எல்லாத்தையும் அப்சார்ப் பண்ணிக்கிறோம். நம்மளுடைய உடல் வந்து பழைய நிலைமைக்கு திரும்பி வர்றதுக்கு அது உதவி பண்ணும். நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய சில காய்கறிகள் நம்மளுடைய உடம்பை மீட்டெடுக்கக்கூடிய அற்புதமான வேலைகளை செய்யுது. அது என்னென்ன காய்கள்ங்கிறதை இப்போ பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கக்கூடியது கேரட் தாங்க. கேரட்டில் வந்து விட்டமின் ஏ வந்து நிறைஞ்சிருக்குது. இது வந்து நரம்பு, கண், தோல் ஆரோக்கியத்திற்கு இது உதவி பண்ணுது. நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துறதுக்கும் இது உதவி பண்ணுது. அதனால் முக்கியமாக சூப்பில் கேரட்டை ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் தக்காளிங்க. தக்காளியில் வந்து லைகோபின் சொல்லக்கூடிய நேச்சுரல் இயற்கையான ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்குது. இது நம்மளுடைய கல்லீரலை சுத்தம் செய்யக்கூடிய வேலையை செய்யுது. அதோடையும் நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்துது. ஸோ சூப்பில் கண்டிப்பாக தக்காளி ஒன்று ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் ப்ரக்கோலிங்க. ப்ரக்கோலி வந்து ஒரு க்ரீனி வெஜிடபிள்ஸ். ஸோ இதில் வந்து நிறையா விட்டமின் சியும் விட்டமின் கேயும் நிறையா இருக்குது. இது உடலில் இருக்கக்கூடிய நச்சுகளை வெளியேற்றதுக்கு இந்த ப்ரக்கோலி பயன்படுது. ஸோ சூப்புனா என்ன இருக்கணும்? ப்ரக்கோலியும் ஆட் பண்ணியிருக்கணும். அடுத்து வந்து சுரக்காங்க. சுரக்காய் வந்து உடல் சூட்டை குறைக்கிறதுக்கும் நம்மளுடைய லிவரை வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கும் இந்த சுரக்காய் வந்து பயன்படுது. அதாவது நோய்க்கு பின்னால் குடிக்கக்கூடிய சரியான சூப் வந்து அந்த இது கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய உடல் வந்து பழைய நிலைமைக்கு நம்ம திருப்பி கொண்டுட்டு வர முடியும். ஸோ இது எல்லாமே நம்ம உணவில் சூப்பில் ஆட் பண்ணணும். கேரட், தக்காளி, ப்ரக்கோலி, சுரக்காய். அடுத்து வந்து பூண்டு. பூண்டு வந்து நம்மளுக்கு வந்து இயற்கையாக அது ஒரு ஆன்டிபயாட்டிக். நம்ம உடலில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே எதிர்த்து போராடக்கூடிய தன்மை அந்த பூண்டுக்கு இருக்குது. அதாவது இன்ஃபெக்ஷன் அப்படின்னு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நம்மளை தொற்றை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சைகள் இதெல்லாமே இருக்குதுல்ல, அதை எல்லாத்தையுமே எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பூண்டுக்கு இருக்குது. ஸோ பூண்டை நம்ம சூப்பில் ஆட் பண்ணணும். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்துறதுக்கு, அதிகப்படுத்துறதுக்கு இந்த பூண்டு வந்து பயன்படுது. இந்த சூப்பில் சில சீக்ரெட்டான இன்க்ரீடியண்ட்டும் இதில் சேர்க்கணுங்க. அப்போ தான் இந்த சூப்பு வந்து முழுமையாக ஆகும். இந்த சூப்பில் அப்படி என்னது நம்ம சேர்க்க சொல்கிறோம்னா, ஜீரகம் சேர்க்கணும். ஜீரகம் எதுக்குன்னா செரிமானத்தை நம்மளுக்கு சரி பண்ணி கொடுக்கறதுக்கு. அடுத்து மஞ்சள் சேர்க்கணும். மஞ்சள் வந்து நம்மளுக்கு ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி டீடாக்ஸ் பண்ணக்கூடியது. ஏன்னா நம்ம உடலில் வந்து நோய் தொற்றுகளை வந்து தடுக்கிறதுக்கும், அதாவது இந்த பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை நோய் இருக்குல்ல, இதெல்லாம் வர்றதை தடுக்கிறதுக்கும், வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையையும் ஏற்படுத்துறது மஞ்சள்ங்க. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற வேலையும் மஞ்சள் செய்யுது.
அடுத்து முருங்கைக்கீரை, பாலக்கீரை, இது நம்மளுடைய ரத்தத்தை உற்பத்தி செய்கிறதுக்கு இது பயன்படுது. அண்ட் பசலைக்கீரை, இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம ஒரு லெமன் ஜூஸ் எடுத்துக்கிறணும். லெமன் ஜூஸ் எதுக்கு எடுக்க சொல்கிறோம்னா விட்டமின் சியை அப்சார்ப் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன எண்ணெயில் சமைக்கணும்னா ஆலிவ் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயை தான் நீங்கள் சேர்க்கணும். வேறு எந்த எண்ணெயுமே சேர்க்கக்கூடாது. நல்லெண்ணெய்ங்கிறது எள்ளு இருக்குல்ல, எள்ளுலேருந்து தயாரிக்கக்கூடிய எண்ணெய் தான் நல்லெண்ணெய். இன்னொன்று ஆலிவ் ஆயில். இது ரெண்டுமே ஹெல்த்தி ஃபேட் அண்ட் ஸ்ட்ராங்கான உடம்பை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா இப்போ நம்ம சொன்ன எல்லா காம்பினேஷனையும் நம்ம சேர்த்து ஒரு சூப்பாக ரெடி பண்ணி டெய்லி நம்ம எடுத்துக்கிறணும். நம்ம எடுக்கும் பொழுது நம்ம உடலுக்கு வந்து ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கும், இரும்பு சத்து கிடைக்கும், விட்டமின்ஸ் கிடைக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட் கிடைக்கும். இது எல்லாமே கிடைச்சி நம்மளுடைய உடலை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு இந்த சூப்பு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காய்கறி சூப்பை நம்ம குடிக்கிறதுனால நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்க்கலாம். நம்ம உடலில் வந்து உடல் சோர்வு சுத்தமாக நீங்கி நம்ம ஒரு புதுசாக ஒரு புது மனிதனாக மாறியிருப்போம். நோய்க்கு பிறகு புதிதான சக்திகள் நம்ம உடலுக்கு கிடைக்கும். உடல் நலத்தை சரி பண்ணி கொடுக்கும். இரத்த சோகை இருந்துச்சுன்னா அது கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். சர்மம் நம்மளுடைய முகம் பார்க்குறதுக்கு அப்படியே பிரகாசமாக இருக்கும். மூட்டு வலி, நரம்பு வலி இது அனைத்துமே குறைய ஆரம்பிச்சிடும். இம்யூனிட்டி பவர் அதிகரிக்க செய்யும். சூப்பு யாருக்கெல்லாம் மிகவும் சிறப்பாக பயனளிக்கும்னா வயதானவர்களுக்கு, சிறு குழந்தைகளுக்கு, அதாவது குழந்தை பெத்த பெண்மணிகளுக்கு, இவங்க எல்லாருக்குமே ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான டானிக்காக இருக்கும் இந்த சூப்பு. அடுத்து இது எப்படி குடிக்கலாம், எந்த நேரத்தில் குடிக்கலாம்ங்கிறத பார்க்கலாம். இதை வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடாது. இது வந்து காய்கறி சூப்பை வந்து நம்ம காலையில் உணவு எடுத்துக்கிறோம்ல, அந்த உணவுக்கு அப்புறம், உணவுக்கு பிறகு, காலை உணவுக்கு பிறகும் இல்லைன்னா மாலை நேரத்தில் சிற்றுண்டி நேரம் என்று சொல்லுவோம்ல, ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம் சொல்லுவோம்ல, அந்த டைமுக்கு முன்னாடியும் குடிக்கலாம். வாரத்தில் 3 முறை குடித்தால் போதும், உங்களுக்கு வந்து உங்கள் உடம்பு உற்சாகமாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கிறத நீங்களே உணர்வீங்க. முக்கியமாக குழந்தைகளுக்கு இது சற்று திக்காக வச்சு செஞ்சு கொடுங்க. அவங்க இன்னமும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நல்ல நியூட்ரிஷன் பூஸ்டராக இது இருக்கும். குழந்தைகளுக்கு கொஞ்சம் தனியாக கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. கொஞ்சம் நல்லா திக்காக நல்லா பண்ணி கொடுத்தா டேஸ்ட்டாக அவங்க சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு கதையைத்தான் இப்போ பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு சந்தியாங்க. அவங்களுடைய தாத்தா வந்து, அந்த பொண்ணோட தாத்தா, அவருக்கு எப்படியும் ஒரு 80 வயசு இருக்கும். நல்லா நடமாடிட்டு இருந்தார். திடீர்னு, அதாவது வயசாயிட்டுல, திடீர்னு அவருக்கு வந்து கால் கையெல்லாம் ஒரு நடுக்கம் கொடுத்து நடக்க முடியாமல் படுக்கைக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து, எங்கள் தாத்தா நல்லா இருந்தார், இப்படி படுக்கைக்கு போயிட்டார் சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்துச்சு.
அப்போ அவங்களுடைய பாட்டி ஆனால் வந்து தெளிவாக இருந்தாங்க. பாட்டி சொன்னாங்க, சந்தியா ஏன் நீ ஃபீல் பண்ணுற, தாத்தாவுக்கு அதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு அந்த சந்தியா அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, இல்லைங்க பாட்டி, இப்போ தாத்தாவுக்கு திடீர்னு இந்த மாதிரி நல்லா இருந்தார், திடீர்னு இப்படி படுத்துட்டாரு, ஏதோ இது ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்கு. உடனே அவங்க பாட்டி வந்து சிரிச்சுட்டே, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு நம்ம சரி பண்ணிக்கலாம், உணவு மூலம் நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த பாட்டி. அதுக்கு சந்தியா அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, எப்படி பாட்டி தாத்தா எப்படி திருப்பி மறுபடியும் எந்திரிச்சு என் கூட நடந்து விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்டிருக்கு. அப்போ வந்து டாக்டரையும் வர சொல்லியிருக்காங்க. டாக்டர் வந்து சில மெடிசன்ஸ், குளுக்கோஸ் இதெல்லாமே ஏற்றி சில மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க பாட்டி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாத்திரை மருந்தெல்லாம் ஒன்றும் வேலை செய்யாது, இதனால உங்கள் தாத்தா வந்து எந்திரிக்க போகிறதில்ல, நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து வீட்டில் இருக்க காய்கறிகளை வச்சு நம்ம சூப் ரெடி பண்ணி கொடுத்து தாத்தாவை வந்து மீள வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன வீட்டில் வந்து டாக்டர் வந்து இவ்வளோ காசு செலவு பண்ணி இவ்வளோ மெடிசன்ஸ் கொடுக்குறாரு, மாத்திரை மருந்து கொடுக்குறாங்க, அதிலலாம் சரியாகாது, பாட்டி இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து ஓ சரி பாட்டி ஏதோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்குது. அதுக்கப்புறம் அந்த பாட்டி வந்து சந்தியாவை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் இருந்த பாத்திரம், அது வந்து பழமையான பாத்திரம், அது வந்து அந்த பாத்திரத்தில் வந்து இவங்க சூப்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து அந்த பாத்திரம் என்னென்னா அவங்க குடும்பத்துடைய ரகசியமான பாத்திரமா, அவங்களுடைய மூதாதையர்கள் அவங்க மூதாதையர்களுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வந்த ஒரு சக்தி பவர்ஃபுல் பாத்திரமா, ஒரு பழமையான பித்தளை பாத்திரம் அது. அந்த அந்த பித்தளை பாத்திரம் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு பாத்திரமாக அவங்க பாட்டி வந்து ஒரு நம்பிக்கையாக வச்சுருந்துருக்காங்க. அதில் தான் சூப்பு வச்சு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாதப்போல்லாம் குடிப்பாங்க போல் அப்படி சொல்லிட்டு அந்த சந்தியாட்ட சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்மளுடைய பரம்பரை பரம்பரையாக நம்ம வச்சுருக்கக்கூடிய சூப்பு செய்யக்கூடிய பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி வந்து பூண்டு, சீரகம், இந்த கேரட், தக்காளி இது எல்லாத்தையுமே கழுவிட்டு கட் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு கேட்டிருக்கு, என்ன பாட்டி உடம்பு சரியாயிருமா, இதை குடித்தா சரியாயிருமா, மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்க வேணான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்டிருக்குது. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, மருந்து மாத்திரையை விட உணவு தான் பெரிய மருந்து, நான் சொல்கிறத கேளுமா, இந்த இவ்வளோ நாள் மருந்து கொடுத்தோம்ல எதுவுமே ஆகலைல்ல, இப்போ பாரு இந்த சூப்பை குடித்த சில நாட்கள்லேயே உங்கள் தாத்தா வந்து பழைய நிலைமைக்கு வந்துடுவார் அப்படின்னு அவங்க பாட்டி அந்த பொண்ணுக்கு சந்தியாவுக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கேரட், தக்காளி, ப்ரக்கோலி இது எல்லாமே நம்ம சொன்னோம்ல, மேலே சொன்னோம்ல, எல்லாத்தையுமே போட்டு அவங்க சூப்பராக சூப் வச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வாரம் கொடுத்துருக்காங்க, 2 வாரம் கொடுத்துருக்காங்க. மூணாவது வாரம் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அவங்க தாத்தா எந்திரிச்சு நடந்து அந்த பொண்ணோட வாக்கிங் போகிறாராம். அந்த அளவுக்கு வந்து அந்த பொண்ணுக்கே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிராக்கிள் அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. இது ஒரு என்ன சொல்கிறது, இது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துச்சாம். அந்த பொண்ணு வேறு மாதிரி நினச்சிக்கோ, ஐயோ தாத்தா இது உடம்பு முடியாமல் படுத்துட்டார், இனிமேல் மீண்டு வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்துட்டு அவங்க பாட்டி வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே அந்த பொண்ணுக்கு வந்து ஒரே ஆச்சரியம். அப்போ அந்த அளவுக்கு வந்து இந்த சூப்பு வந்து சக்தி வாய்ந்தது. ஸோ அதனால தான் சொல்கிறோம், இந்த காய்கறி சூப்பு வந்து பல உயிர்களை வந்து மீட்டெடுத்திருக்குது. ஸோ இந்த சூப்பை நீங்களும் பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் எங்கள் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.